அடைகிறாங்க.
ரைட் கார்த்திகேயன், ரொம்ப வலுவான இடத்துல தான் இருக்குன்றதை நிரூபிக்கிறதுக்கு மீண்டும் இந்த தேர்தலை பிஜேபி பயன்படுத்துதா? ஸ்பீக்கராக வந்து நிதிஷ்குமார் கட்சியிலிருந்தோ அல்லது சந்திரபாபு நாயுடு கட்சியிலிருந்தோலாம் வரலங்க. நீங்கள் அமைச்சரவை வைக்கும்போதும் சொன்னீங்க, இப்போவும் சொன்னீங்க, மெஜாரிட்டி இல்லாத ஒரு அரசாங்கம் நீங்கள், ஆனால் அதே விதமாக தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறார். இது அப்படிதான் இந்த அணுகுமுறை போதா? எப்படி பார்க்க வேண்டும்?
எந்த சூழ்நிலையிலும் ஸ்பீக்கர் பதவியை வந்து கூட்டணி கட்சியை விட்டு தராது பாஜக. ஏன்னால் வந்து ஸ்பீக்கர் பதவி எவ்வளோ முக்கியன்றது பாஜகவோட யாருக்கும் நல்லா தெரியாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னால் கடந்த 10 ஆண்டுகளில் எத்தனை மாநிலங்களில் ஆட்சி கவிழ்ப்பு நடத்தினது, அவங்க மீண்டும் வந்து பாஜக ஆட்சியை நிறுவியது, அதற்கு எப்படி வந்து ஸ்பீக்கர் பதவி தேவைப்பட்டது, ரொம்ப குரூஷியலாக இருந்துச்சு, அத்தியாவசியமாக இருந்ததுன்னு நம்மளாம் தெரியும்.
ம் ஓகே.
அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பை வந்து கால டைம் கொடுக்கறது, அந்த இடைப்பட்ட காலத்தில் குதிரை பேரம் நடத்தி ரிசார்ட்டுக்கு கூட்டு போய் எம்எல்ஏக்கள் விலை வாங்குறது, இதெல்லாம் காங்கிரஸ் ஒரு காலத்தில் மட்டும்தான், இல்லைன்னு மறுக்கல.
ம் ம் ஓகே.
இப்போ பாஜக அந்த 10 ஆண்டுகளில் பெரிய அளவில் அதை பண்ணது, லார்ஜ் ஸ்கேலில் பண்ணது வந்து பாஜக.
ம் ஓகே.
அதனால ஒருவேளை இது ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருக்கும் பொழுது நாளை வந்து ஒரு ஏதோ ஒரு சூழலில் ஏதாவது கூட்டணி கட்சிகள் அந்த 272 கீழே வந்து நம்பர்ஸ் வர்ற அச்சுறுத்தல் ஒருவேளை மோடி அரசுக்கு வருமா, அந்த மாதிரி ஒரு சூழல் எழுந்தால் என்டிஏக்கு அப்போ வந்து நிச்சயமாக இந்த சபாநாயகர் என்ற பதவி ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம்.
ம் ஓகே.
அப்போ வேறு இருந்து கூட்டணி கட்சிகளை கூப்பிடுறதோ இல்லை இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய எம்பிக்களை உடைத்து வாங்குவதோ அப்போ அத்தியாவசியம் நல்லாவே தெரியும்.
ம் ம் ம்
அதனால எந்த சூழ்நிலையும் சபாநாயகர் பதவியை மட்டும் வந்து விட்டு கொடுக்கவே கொடுக்காது பாஜக.
ஓகே ஓகே
அதில் வந்து ஆரம்பத்திலேருந்தே நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், அதுக்கு மாற்று கருத்தே இல்லை.
ரைட்.
இவர்கள் வந்து அதுக்கு அந்த சந்தேகத்தினால தான் வந்து இந்த சந்தேகம் தொடர்ந்து நீடிப்பதனால தான் வந்து நிதிஷும் வந்து ஒருவேளை நிதிஷோ இல்லைன்னா குறிப்பாக சந்திரபாபு நாயுடு அந்த பதவியை கேட்டு பெறணும் என்று இந்தியா கூட்டணிகள் வந்து ஒரு உந்து சக்தியாக அவருக்கு பின்பு வந்து இருந்ததற்கு காரணம் வந்து ஒருவே பாஜக இருப்பதை விட நிதிஷ் சந்திரபாபு நாயுடுவுக்கு வந்து ஒரு ஒரு அவர் ஒரு சபாநாயகர் இருப்பது வந்து தங்களுக்கு சாதகம்.
வரேன் சார், வரேன். எஸ் எஸ், அவர் முடிச்சோடனே ஆரம்பிக்கிறேன். ம் ஓகே.
இன்னொன்றும் கூட நீங்க சந்திரபாபு நாயுடு வந்து தொடர்ந்து இது போன்ற ஒரு மிரட்டல்லையே வந்து என்டிஏவை வைத்திருக்கலாம், குறிப்பாக வந்து பிரதமர் மோடி மற்றும் பாஜகவை.
ஆனால் அதை அவங்க அந்த அட்வான்டேஜ் எடுக்க முடியாத அளவுக்கு பிஜேபியுடைய ஒரு கேம் பிளான் இப்போ இருக்குது அப்படின்னு தானே இது வரைக்கும் அப்போ பார்க்க வேண்டியிருக்கு.
சோஃபார் வந்து அப்படிதான் இருக்கு, இல்லை நான் மறுக்கல. பட் ஆனால் இது வந்து பெர்மனன்ட் கிடையாது. நீங்க வந்து ஒரு சிம்டம் ஏதாவது ஒரு ஏதோ ஒரு இடத்துல சந்திரபாபு நாயுடுவோ இல்லை நிதிஷ்குமாரோ எங்கேயோ ஷிண்டே கூட ஏதோ ஒரு இடத்தில் வந்து இவர்கள் வந்து அவர்கள் கட்சியை உடைக்கிறதற்கான முயற்சி, குறிப்பாக அந்த எம்பிக்களை விலைக்கு வாங்குவதற்கான முயற்சிகள் எடுக்கிறாங்கன்னு சந்தேகம் வந்தாலும் கூட அந்த கூட்டணி நிற்காது. அதனால தான் தொடர்ந்து எல்லோரும் அதோட ஸ்திரத்தன்மையை கேள்வியளிப்பதற்கான காரணம் வந்து அதுதான். யாரும் வந்து இது நாளைக்கு இதாயிடும் அப்படின்லாம் யாரும் சொல்லலை.
ஓகே.
காரணம் வந்து இந்த நம்பகத்தன்மை இல்லாத தலைவர்களாக இருந்த கடந்த காலங்களில் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு இருந்தது. அதே போல இவர்கள் வந்து
இல்லை, இன்னைக்கு அவங்களாலையுமே வந்து அவங்களுக்கு தேவையானதை கேட்டு பெறக்கூடிய ஒரு இடத்துல இல்லையா, அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் ஒரு அரசாங்கம் இருக்கு அப்படின்ற ஒரு தோற்றம் இருக்குன்னா, ஆனால் அது இல்லைன்றதான் இவங்க சொல்றாரு.
இல்லை நிச்சயமா
இப்போ ஸ்ரீராம் என்ன சொல்றாரு, நீங்க தொடக்க காலத்திலிருந்து இது ஒரு வலுவில்லாத அரசாங்கம், பலவீனமா இருக்கு அப்படிலாம் சொன்னாங்க. ஆனா ஒவ்வொரு நகர்வுலையும் எவ்வளவு அழுத்தமா வலுவா இருக்குங்கிறத காமிச்சிட்டே இருக்கிறோம். அது வந்து இவங்களை ரொம்ப ஒரு ஒரு டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிறார்.
இல்லை நிதிஷ் வந்து ஆல்ரெடி ஜேடியூ சார்பாக ஆல்ரெடி வந்து நாங்கள் என்டிஏ நிறுத்தக்கூடிய கேண்டிடேட்டை நாங்கள் ஆதரிக்க போகிறோம்னு அவங்க வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க.
எஸ்,
ஸோ அவர்களுக்குள்ளே வந்து இந்த போன் ஆஃப் கன்டென்ஷன் பிரச்சனை வந்து இந்த விஷயமே கிடையாதுன்றது தெரியுது.
சரி, ஓகே,
சந்திரபாபு நாயுடு கடைசி நேரத்தில் வந்து அவர் கன்சென்சஸ் கேண்டிடேட்டை வந்து நாங்கள் ஆதரிப்போம்ன்றது தான் சொன்னாரே ஒழிய, ஆனால் கிவன் அ சாய்ஸ் வந்து என்டிஏவா இல்லை இந்தியா கூட்டணியான எனக்கு தெரிஞ்சு அவர் என்டிஏவோடு தான் போவார். இந்த வேலையில வந்து நிச்சயமாக வந்து எதிரணியில போயிட்டு, ஏன்னா அது கூச்சல்
எஸ். அங்கேருந்து ஒய்எஸ்ஆர் வரைக்கும் ஆதரவு தெரிவிக்கிறார். அவர் இருக்கிற எண்ணிக்கை ரொம்ப குறைவுதானாலும் கூட அவரும் என்டிஏவுடைய ஓம் பிர்லாவை தான் ஆதரிக்கிறார்.
இல்லைங்க. ஒய்எஸ்ஆர் வந்து இப்போ ரொம்ப அத்தியாவசியம் என்டிஏவுக்கும்.
Yes, of course.
ஏன்னா வந்து ராஜ்யசபால வந்து நிச்சயமா அவர் ஓட்டு போட்டாகணும். ஏன்னா இன்னும் இப்போ நம்ம பேசிட்டு இருக்க வேலையில தான் வந்து இப்போ மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. காலையில வந்து இவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார் நவீன் பட்நாயக், நாங்கள் சிறந்த எதிர்க்கட்சியாக செயல்பட போறோம். எனவே ராஜ்யசபால வந்து அவரோட பிஜு ஜனதா தளம் வந்து ஆதரவு எல்லாம் இருக்காது.
Okay okay
அதனால வந்து ரொம்ப ஒரு ஸ்லெண்டர் மார்ஜின்ல தான் வந்து ராஜ்யசபால வந்து பிஜேபி வந்து ஃபங்க்ஷன் ஆக போகுது.
okay
எல்லா மசோதை கிடையாது.
மார்ஜினே இல்லை, மார்ஜினே இல்லை.
அவருக்கு 97 இல்ல, அவர் 125 தேவை, அதுல 97 மட்டும் தான் இன்றைய தேதியில வந்து பாஜக இருக்கு.
okay, right, okay
அதனால இதுல நிதிஷும் ஒருவேளை நிதிஷும் இவரெல்லாம் ரொம்ப அத்தியாவசியமாயிடுறது.
okay, right, okay
அதனால தான் நான் கேட்டேன், அவங்கள பத்தி சொன்னேன். ஸோ இப்போதைக்கு வந்து என்டிஏல வந்து ஜேடியூஓ இல்லைன்னா டிடிபியோ பிஜேபி எதிராக போகக்கூடிய மனநிலையில் இல்லை. அவர்கள் கொடுக்கக்கூடிய பிரச்சனை என்பது அவ்வளவு இன்னும் தீவிரமாக மாறல.
okay.
ஒருவேளை வந்து தவறான மூவோ இல்லைன்னா வந்து அக்ரெசிவா ஏதாவது ஒரு முடிவுகளை எடுத்தால்
இந்தியா கூட்டணியுடைய இந்த மூவ் எப்படி பார்க்குறீங்க? எதுக்காக இப்படி ஒரு முடிவு அவங்க எடுக்கிறாங்க? இது வந்து வெற்றி பெற மாட்டோம்னு தெரியும் நிற்கிறாங்க, அதே நேரத்தில் துணை சபாநாயகரை கேட்டு பெறணும் அப்படிங்கிற அந்த ஒரு நகர்வுக்கு என்ன காரணம் பார்க்குறீங்க?
இல்லை, இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தான்.
ஓகே,
சரி, அவங்க என்னன்னா வந்து ரெண்டு விஷயம். ஒன்று, இப்போ சென்ற வருஷம் வந்து மணிப்பூருக்காக வந்து ஒரு பிரச்சனையில் அவர் வாய் திறக்க வைப்பதற்காக, மோடி மௌனம் களைவதற்காக தோற்றுருவோன்னு தெரிஞ்சே தானே ஒரு நம்பிக்கையில் தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மூவ். அந்த இடத்துல வந்து மோடி அவர்களை பேச வைக்க வேண்டும்.
ஓகே, ரைட்,
அதே போல தான் இங்கே வந்து அவர்கள் தோற்று விடுவார்கள் என்று தெரியும். நம்ம எண்ணிக்கைகள் அவர்களுக்கு சாதகமாக இல்லை.
சரி,
ஒருவேளை சர்ப்ரைசஸ் நாளைக்கு நமக்கு இருக்க போதான்னு தெரியல நாளை காலை.
okay, right,
ஆனால் இன்று இருக்கக்கூடிய வேலையில் இல்லை.
yes,
ஆனால் வந்து நாங்கள் தொடர்ந்து எதிர்கட்சியாக வலுவான ஒரு கூட்டணியாக பயணிப்போம்னு சொல்லி ஒரு அச்சுறுத்தல் அவர்கள் கொடுப்போன்ற அந்த பிஜேபிக்கான அந்த சமிகையை கொடுத்துட்டே இருக்கிறது இருக்குல்ல, என்று உங்களோட இருக்கக்கூடிய நம்பர்களை எங்களால் பெற முடியும்ன்ற அந்த ஒரு போஸ்டரிங் தான், டஃப் போஸ்டரிங் தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்களே ஒழிய மித்தபடி வெற்றி பெறுவதற்குன்னு இல்லை.
right, okay, right, okay, okay,
இன்னொன்று இதற்கு காரணம், இன்னொரு காரணம் அவர் தானே சொன்னார், கன்சென்சஸ் ஒத்திசைவு தேவைன்றது தானே சொன்னேன்.
ஆமாம்,
இப்போ எல்லோரும் தொடர்ந்து பேசுவது தானே. உண்மையிலேயே நீங்கள் ஒத்திசைவு கன்சென்சஸ் கேண்டிடேட் வைக்கணும் அப்படின்றதுல டிட்டர்மெண்டாக இருக்காங்க.
ஓகே ஓகே
கன்விக்ஷன் பிஜேபிக்கு இருக்குன்னா நீங்கள் டெப்டி ஸ்பீக்கர் கொடுத்துட்டு போக வேண்டியதானே.
ஓகே,
அதை கேட்டால் சட்டமன்றத்துக்கு வர்றீங்க. மரபுன்றது சட்டமன்றங்களுக்கு ஒரு மரபு இருக்கு, பாராளுமன்றத்துக்கு ஒரு மரபு இருக்கு. பாராளுமன்ற மரபுப்படி அவங்க கேட்கறாங்க. போன முறை நீங்க துணை சபாநாயகரே வைக்கல, ஆனால் நீங்களே மேற்கோள் கொண்டது போல யூபிஏ 1 and 2 எல்லாம் வந்து பாஜகவுக்கு தானே கொடுத்தாங்க. அப்போ உண்மையிலேயே ஒத்திசைவில் இல்லை ஜனநாயக ரீதியாக வந்து நாங்கள் வந்து நல்ல குவாலிட்டி டிபேட் நடத்துறதுல எனக்கு உடன்பாடு இருக்கு, ஸ்லோகனீரிங் இல்லைன்னு சொல்லி பிரதமர் சொன்னார் இல்லையா?
ஓகே ஓகே, ரைட், ஆமாம்,
அவ்வளவு ஜனநாயகவாதியாக வந்து பிரதமர் இருக்கணும்னு நினைக்கிறார் அப்படின்னா அப்போ ஏன் துணை சபாநாயகரை கொடுத்து விட்டு போக வேண்டியது தானே? அதுல ஏன் அவருக்கு என்ன கருத்து வேறுபாடு?
ஓகே, ரைட். அது அந்த கேள்வி வைக்கலாம் திரு ஆச்சாரி. அதுதான் ஒரு ஜனநாயகவாதியாக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, வெளிப்படுத்துறீங்கன்னா இந்த நடவடிக்கைகள்ல அதை பார்க்க முடியுதாங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
அதான் கார்த்திகை செல்வன், நம்ம வந்து பேசி திரும்பி திரும்பி நம்ம வந்து சந்திரபாபு நாயுடுவை பத்தியும் நிதிஷ்குமாரை பத்தியும் பேசிட்டு இருக்கோம். 15 நாளைக்கு முன்னாடி வந்து சென்ட்ரல் ஹால்ல திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து NDA உடைய பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா பிரைம் மினிஸ்டரா வந்து அவரை தேர்ந்தெடுக்கும் பொழுது நிதிஷ்குமாரும் சரி சந்திரபாபு நாயுடும் சரி தெல்ல தெளிவாகவே அவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் 5 வருடம் கூடவே இருப்போம். அந்த சைடு உள்ளது, அதாவது வந்து ஆப்போசிஷன்ல என்னதான்
சார், அரசியல்ல நீங்க எவ்வளோ காட்சிகளை பார்த்துட்டு இருக்கீங்க, எவ்வளோ ஸ்டேட்மெண்ட்டை கேட்டுட்டு இருக்கீங்க, என்ன சார் நீங்க?
3 மாசத்துக்கு முன்னாடி இந்தியாவில் இருக்கும்போது அதான் சொன்னாரு.
அல்ல, அதாவது இவங்க எதிர்பார்க்கறாங்க இல்லைங்களா, அதாவது என்னைக்கு ரிசல்ட் வந்துச்சோ கார்த்திகை செல்வன் இல்ல
நிதிஷ்குமார் இந்த இந்தியா கூட்டணியை உருவாக்கிய போது சார், இந்தியா கூட்டணியை ஒருங்கிணைத்த போது நிதிஷ்குமார் என்னெல்லாம் சொன்னாருன்னு திருப்பி போட்டு பாருங்க.
சரி, அதே
ஒரு வருஷம் தான் ஆச்சு, ஒரே வருஷம் தான் ஆச்சு.
நிதிஷ்குமார் எங்க கூட வந்ததுக்கு பிறகு அவர் வந்து தெல்ல தெளிவா சொன்னது எல்லாருக்கும் ஆன் ரெக்கார்ட்ல இருக்குது.
அதுதான் சொல்றேன் சார், அந்த ட்ராக் ரெக்கார்டு அவரோட ஹிஸ்டரி அப்படி இருக்குன்னு சொல்றோம்.
நாளைக்கு கார்த்திகை செல்வன், பட் நம்ம இத பத்தி நம்ம திரும்பி திரும்பி டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளுடைய அதாவது விஷ்ஃபுல் திங்கிங், அதாவது அண்ணன் பீட்டர் அல்போன்ஸாக இருந்தாலும் சரி ராஜீவ் காந்தியா இருந்தாலும் சரி, ஒரு விஷ்ஃபுல் திங்கிங், தயவு செய்து அவங்க வந்து சப்போர்ட்டை வித்ட்ரா பண்ணிடணும், நமக்கு ஏதாவது ஒரு அதாவது வந்து என்ன சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த ஏதாவது மேல இருந்து காக்கா வந்து காத்துக்கிட்டு இருந்துச்சா இதுக்கோ அது மாதிரி வந்து இவங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அது மாதிரி அதுக்குரிய வாய்ப்பும் வந்து தெரியல.
ஓகே,
அதே மாதிரி வந்து திரும்பி திரும்பி வந்து மைனாரிட்டி ஆட்சி, மைனாரிட்டி ஆட்சி, மைனாரிட்டி ஆட்சி கிடையாது, இது ஒரு கூட்டணி ஆட்சி. மைனாரிட்டி ஆட்சி எது தெரியுமா? கலைஞர் நடத்தினார் தெரியுங்களா, வெளியில காங்கிரஸ வச்சுக்கிட்டு அவர் மட்டும் கம்மியான ஒரு சீட்டுகளோட அவர் நடத்தினார் பார்த்தீங்களா, 5 வருஷம் ஆட்சி, அதுதான் மைனாரிட்டி ஆட்சி. இதுல எல்லாருக்கும் NDA உடைய ப்ரீபோல் அலையன்ஸ்ல வந்து உருவாக்கப்பட்ட ஒரு ஆட்சி, அதுல NDA
நீங்க ஒரு ஆர்கியூமெண்ட்டை
காங்கிரஸும் பாமகவும்
உறுப்பினர்கள் இல்ல
சிண்டேக்கு
திமுகவோட கூட்டணியில இருந்துச்சு.
ஒரு நிமிஷம் முடிச்சுக்கிறேன் கார்த்திகேயன், நான் உங்க பாயிண்ட்டுக்கு தான் நான் வரேன்.
நீங்க என்டிஏல இருக்க எல்லாருக்கும் வந்து மோடி வந்து மினிஸ்டர் அமைச்சரவையில் இடம் கொடுத்திருக்காரா?
கார்த்திகேயன் உங்க பாயிண்ட்டுக்கு தான் நான் வரேன், கொஞ்ச நேரம் பொறுங்க, கொஞ்ச நேரம் பொறுங்க. நீங்க பேசும்போது அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
இல்ல இப்ப இருக்கக்கூடிய கேபினெட் கேட்கிறேன்.
அடுத்தது நீங்க டெப்டி ஸ்பீக்கரை பத்தி நீங்க திரும்பி திரும்பி பேசிட்டு இருந்தீங்க. அதாவது சட்டத்திலே என்ன சொல்லுதுன்னா, அவருக்கு டெப்டி ஸ்பீக்கருக்கு அல்லது ஸ்பீக்கருக்கு அசிஸ்ட் பண்றதுக்காக 6 பேர் கொண்ட ஒரு பேனல், அவங்க வந்து மத்த நேரத்துல அவை நடத்துவார்கள். போன தடவை அதாவது 17வது மக்களவையில திமுகவை சேர்ந்த திரு ஆ ராசாவும் வந்து அந்த பேனல்ல இருந்தார்.
இல்ல எதுல இருக்கு? எங்க
பல முக்கியமான மசோதாக்கள் நிறைவேற்றப்படும் போது அவர் அங்க இருந்தார்.
அது பேனல், அது இல்ல
ஆக மொத்தம் நீங்க வந்து அந்த பேனலை நீங்க வந்து கொச்சைப்படுத்தாதீங்க. டெப்டி ஸ்பீக்கர் போஸ்ட் இருக்குது இல்ல, அதை பத்தி
இல்ல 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 சார், ஆச்சாரி சார்,
சார், அது கடந்த ஆண்டுல நீங்க
வந்து கவலையப்பட தேவையில்லை,
இல்ல இல்ல இல்ல
டெபுட்டி ஸ்பீக்கரே வச்சுக்கல.
அவை கண்டிப்பா நடந்துகிட்டே இருக்கும்.
இல்ல இல்ல வச்சுக்கல.
17th Lok Sabha டெப்டி
இல்ல இல்ல
அதாவது வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
ஸ்பீக்கர் கிடையாது.
இல்ல இல்ல மன்னிக்கணும், இல்ல
எப்ப வந்து தேவைப்படுதோ அப்ப வச்சுக்கிறோம். அதுதான் இந்த இடத்துல நீங்க வந்து டெப்டி ஸ்பீக்கர் வைக்கணும் அப்படின்னு ஒரு இடத்துல ஏதாவது ஒரு கட்டாயம் இருந்தா கண்டிப்பா அதை பத்தி பரிசீலனை செய்யப்படும். ஆனா எப்ப தேவையில்லாத
பரிசீலனை இல்லை சார்.
அப்ப கன்சென்சஸ் ஒத்திசைவு கேண்டிடேட்
பட்சத்துல அது ஆளுங்கட்சியோட முழு முடிவு.
அது தேவை இருந்துச்சுன்னா வச்சுக்கலாம், தேவையில்லைன்னா நீங்க வந்து அந்த இடத்துல நீங்க வந்து கண்டிப்பா அதை வந்து திணிக்க முடியாதுன்ற.
வரணும்னு எங்காவது கட்டாயம் இருக்கா? அதை மட்டும் ஏன் சார் கேள்வி கேட்கறீங்க? கன்சென்சஸ் கேண்டிடேட் வேணும்னு ஏதாவது கண்டிஷன் இருக்கா? சட்டத்துல இடம் இருக்கா? அதுக்கு மட்டும் ஏன் வந்து கேக்குறீங்க?
எதுக்கு இல்ல, எதுக்கு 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 நீங்க சொல்லுங்க.
டெபுட்டி ஸ்பீக்கர் வைக்க கூடாதுன்னு கட்டாயம் கிடையாது அப்படின்னா கன்சென்சஸ் கேண்டிடேட் இருக்கணும்னு கட்டாயம் இருக்கா? இல்ல இல்ல.
அதுதான் சார், அதுதான் சார்.
ஆனால் எதுக்காக பேச்சுவார்த்தை நடத்துறாங்க?
9 சட்டமன்றத்துல கார்த்திகேயன், நான் உங்கள்கிட்ட அதுதான் கேட்டா, 9 சட்டமன்றத்துல நீங்க ஏன் வைக்கல?
கிரண் ரிஜிஜு எதுக்கு பேச்சுவார்த்தை நடக்கிறார்? ராஜ்நாத் சிங் எதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துறார்? அதுக்கு மட்டும் மரபு தேவைப்படுது, டெபுட்டி ஸ்பீக்கருக்கு மட்டும் மரபுகள் தேவைப்படுது இல்லையா?
நீங்க என்ன சொல்றீங்க? ஆப்பிளையும் ஆரஞ்சையும் நீங்க வந்து கம்பேர் பண்றீங்க.
அப்ப மட்டும் மீறிக்கலாமா?
அண்ணன் என்ன சொல்றாரு பீட்டர் அல்போன்ஸ், நீங்க ஆப்பிளையும் ஆரஞ்சையும் கம்பேர் பண்ணாதீங்க. அதாவது பாராளுமன்றம் எப்படியோ சட்டமன்றம் எப்படியோ தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் உறுப்பினர்கள் அவர்களுடைய பிரதிநிதிகள், நீங்க அவங்களை கொச்சைப்படுத்தாதீர்கள்.
சார் இப்ப ரைட், இல்ல இல்ல அடிப்படையான ஒரு கேள்வி இருக்கு, அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க திரு ஆச்சாரி. இல்ல இல்ல கன்சன்ஸ் சார், ரெண்டு கேள்வி இருக்கிறாங்க சார். கன்சென்சஸ்ல நீங்க வந்து ஒரு கேண்டிடேட்டை நாங்கள் கொண்டு வர முயற்சித்தோம், ரைட்டு. ஆனா என்ன சொல்றாங்க, கடந்த நாடாளுமன்றத்தில் 17வது மக்களவையில் சபாநாயகராக ஓம் பிர்லா அவர்கள் எடுத்த நடவடிக்கைகள் என்ன, எதிர்கட்சிகளுக்கான இடத்தை எங்க கொடுத்தாரு அப்படின்னு அவர் மீது பல்வேறு விமர்சனங்களை வைக்கக்கூடிய இடத்துல அவரையே மீண்டும் கொண்டு வந்து அவர்தான் சபாநாயகர்னு சொல்லி இதுக்கு நீங்க எல்லாரும் ஒத்திசைவோடு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்தையே அது வந்து அப்ப உங்களுக்கு வந்து ஒரு ஜனநாயகத்துல என்ன ஒரு இடம் கொடுக்குறீங்கன்னு கேள்வி எழுப்புறார் ராஜீவ்காந்தி.
இல்லை ஒன்று ஒன்று இல்லை ஒன்றே ஒன்று இல்லை இல்லை
Good question, good question, I appreciate. Karthikeyan அந்த பதிலை நீங்க கேட்டுக்கோங்க.
இல்லை இல்லை
எப்ப வந்து ஓம் பிர்லா மேல உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சோ, 17வது மக்களவையில அவர் சபாநாயகர் இருந்தார், அவருடைய நடுநிலைமையில நீங்க கேள்விகள் எழுப்புனீங்க.
சார்.